உலகமெங்கும் இருக்கும் தாய் தமிழ் சொந்தங்களே, அறிவாயுதம் மொழிவழிக்கு வரவேற்கிறேன். நான் உங்கள் ஜோசப் சுரேஷ். நேற்று வந்து சீமான் வந்து ஒரு சிறப்பான சம்பவத்தை சென்னையில் பண்ணார். என்ன சம்பவம்னா, 40 வேட்பாளர், 40 வேட்பாளரை, 40 ப்ளஸ் ஒரு இடைத்தேர்தல் வேட்பாளர், 41 வேட்பாளரை ஒரே மேடையில் அறிவித்து தமிழக அரசியலை ஒரே நாளில் பரபரப்பாக்கிட்டார். அதுவும் அவருடைய வேட்பாளர் பட்டியலில் இருந்த ஒவ்வொரு வேட்பாளரையும் பார்த்தா நமக்கு வந்து அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. எப்படா சீமானுக்கு இவ்வளோ படித்த வேட்பாளர்கள், இவ்வளோ டாக்டருக்கு, அப்புறம் வேட்பாளர் 40 வேட்பாளரில் 16 டாக்டர்ஸ், 16 டாக்டர் வேட்பாளரை வந்து நிறுத்தியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 4 ப்ரொஃபஸரு, அடுத்து பார்த்தீங்கன்னா 7 இன்ஜினியர்ஸு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 3 லாயர்ஸு. இப்படி 40 வேட்பாளர் தரமான படித்த வேட்பாளர்கள் நிப்பாட்டியிருக்காங்க. படித்த வேட்பாளர், லாயர்ஸு, இன்ஜினியர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நட்சத்திர வேட்பாளர்கள், காளியம்மாள், களஞ்சியம், ஹுமாயூன் கபீர், அந்த மாதிரி நட்சத்திர வேட்பாளர்கள். என்னடா இந்த மனுஷன் எப்படிடா பண்ணுறாரு, இதெல்லாம் எப்படி பண்ணுறாரு? பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு பயங்கரமான IPL match பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. சீமான் வந்து ஒவ்வொரு வேட்பாளரையும் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒவ்வொரு வேட்பாளரும் ஒவ்வொரு சிக்ஸு வேற லெவலுக்கு. கண்டிப்பாக வந்து இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி அடித்து துவைக்க போது, மற்ற எல்லா கட்சிகளும் ஓட ஓட விட போகுது அப்படிங்கிறது நமக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சிச்சு. இந்த வேட்பாளர் பட்டியல் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து கோவப்படாதீங்க. இதுக்கு முந்தின வந்து கமல்ஹாசன் வந்து வேட்பாளராக வந்து நிறைய பேர் அனௌன்ஸ் பண்ணுவார். கமல்ஹாசன் கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு எலைட் கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணுவார். அவர் பெரிய பெரிய ஓய்வு பெற்ற IAS office, IPS office இந்த மாதிரி வந்து தேடி தேடி இப்போ அதிகம் படித்த வேட்பாளரையாக வந்து கமல்ஹாசன் வந்து வேட்பாளராக நிற்க வைப்பார். அதனால தான் வந்து கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் கமல்ஹாசனுக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனால் சீமான் அந்த வேட்பாளர்களை விட மிக சிறப்பான வேட்பாளர்களை நிறுத்தியிருக்காரு. அந்த வேட்பாளர்களை தான் நம்ம ஒவ்வொருத்தராக வந்து ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியும் என்னென்ன வேட்பாளர், யார் யாரை வேட்பாளர் நிப்பாட்டியிருக்காங்கன்னு தான் நான் வந்து இந்த காணொலியை வந்து பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போயிடலாம். முதல்ல வந்து சீமான் கன்னியாகுமரியிலேருந்து ஆரம்பிச்சார். கன்னியாகுமரியிலேருந்து சென்னை மாவட்டம் வரைக்கும் வரிசையாக வந்து வேட்பாளர் அறிமுகப்படுத்தினார். மொதல் அறிமுகப்படுத்தின வேட்பாளர் கன்னியாகுமரியோட நட்சத்திர வேட்பாளர் மரிய ஜெனிஃபர் அவர்கள். அவங்க வந்து MBA வரைக்கும் படிச்சிருக்காங்க. இவங்க வந்து ஒரு பெஸ்ட்டு ஆண்டர்பிரனர். MBA வரைக்கும் படிச்சிருக்கிறதுனால இவங்க வந்து அந்த மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ல வந்து ரொம்ப சூப்பர். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 40 வேட்பாளரில் ஒரு தரமான வேட்பாளர்னா இவங்களை வந்து சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து திருநெல்வேலியில் வந்து சத்யாங்கிற ஒரு வேட்பாளர். அவங்க வந்து BSc chemistry முடித்த கிராஜுவேட்ஸ். இவங்களும் வந்து ஒரு ஆண்டர்பிரனர் தான். அடுத்து தூத்துக்குடியில் ஒரு டாக்டரை வந்து போட்டிருக்காங்க, ரெவினா ரூத் ஜென் அப்படிங்கிற பிடிஎஸ் படித்த டாக்டர். அடுத்து தேனி நாடாளுமன்ற தொகுதியில் மறுபடியும் இன்னொரு டாக்டர் மதன் ஜெயபாலன் அப்படிங்கிற நியூராலஜி ஸ்பெஷலிஸ்ட்டு அங்கே போட்டியிடுறாரு. விருதுநகரில் இன்னொரு டாக்டர் போட்டியிடுறாரு. அவர் வந்து கௌசிக் எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் போட்டியிடுறாரு. மதுரையில் ஒரு ப்ரொஃபஸர் போட்டியிடுறாரு. ப்ரொஃபஸர் சத்யாதேவி அவர்கள் போட்டியிடுறாங்க. இவங்க பிஹெச்டி வரைக்கும் பண்ணியிருக்காங்க, எம்காம் எம்பில் பிஹெச்டி. அடுத்து தென்காசியில் வந்து ஒரு இன்ஜினியர் இசை மதிவாணன் அவர்கள். இவர் வந்து ஒரு ஸ்டார் கேண்டிடேட். இவர் இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் ஒரு நட்சத்திர வேட்பாளர்னு சொல்லலாம். இவங்க தென்காசியில் போட்டியிடுறாங்க. ராமநாதபுரத்தில் மறுபடியும் இன்னொரு டாக்டர் வேட்பாளர் சந்திரபிரபா ஜெயபால் அப்படிங்கிற ஒரு வேட்பாளர் எம்பிபிஎஸ் எம்டி படிச்சிருக்காங்க. இவங்க டாக்டர் மட்டும் இல்லை, டாக்டர் ப்ளஸ் ப்ரொஃபஸர், மருத்துவ பேராசிரியர். அதுக்கு அடுத்து வந்தீங்கன்னா சிவகங்கையில் வந்து ஒரு இன்ஜினியர் போட்டி போடுறாங்க, எழிலரசி. அவங்க வந்து பிடெக் எம்இ எல்எல்பி இன்ஜினியரும் ப்ளஸ் அவங்க லாயரும் கூட. எழிலரசி சிவகங்கையில் போட்டிடுறாங்க. தஞ்சாவூரில் ப்ரொஃபஸர் ஹுமாயூன் கபீர், இவர் வந்து மேடையில் எந்திரிச்சு நிற்கும் போதே வந்து ஒரு மிகப்பெரிய ஆரவாரம். ஏன்னா இவர் நாம் தமிழர் கட்சியோட ஒரு அறிமுகமான ஒரு ஸ்டார் கேண்டிடேட். நாகப்பட்டினத்தில் இன்னொரு இன்ஜினியர் போட்டியிடுறாங்க, கார்த்திகா அப்படிங்கிற ஒரு இன்ஜினியர். இவங்க வந்து பிஇ படிச்சிருக்காங்க, இசிஇயில் இன்ஜினியரிங் பண்ணியிருக்காங்க. சிதம்பரத்தில் வந்து இன்னொரு ஒரு டீச்சர் போட்டியிடுறாங்க, ஜான்சி ராணி ஒரு அப்படிங்கிற டீச்சர். இவங்க எம்ஏ பிஎட் படிச்சிருக்காங்க. மயிலாடுதுறையில் வந்து ஒரு வேட்பாளர். இவங்க வந்து மேடையில் எந்திரிச்சு நின்னோடனே அங்கே ஒட்டுமொத்த மாநாடுமே வந்து ஆரவாரம் பண்ணி ஆர்ப்பரிச்சாங்க. அந்த அளவு வந்து இவங்களுக்கு வந்து மாசு இருக்குது. அவங்க பேரே வந்து மாசான பேர் தான் காளியம்மாள். காளியம்மாள்னு ஒரு பேரை சொல்லி முடிச்ச உடனே அங்கே ஒட்டுமொத்த கூட்டமும் வந்து ஆரவாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க தான் வந்து நம்பர் 1 கேண்டிடேட், நாம் தமிழர் கட்சியோட நம்பர் 1 கேண்டிடேட்னு வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. அவங்க வந்து வெற்றி வேட்பாளர் மயிலாடுதுறை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்களுமே வந்து எம்பிஏ படிச்சிருக்காங்க. காளியம்மாளுமே எம்பிஏ முடித்த ஒரு கேண்டிடேட் தான், மட்டும் ஃபஸ்ட்டு கிளாஸ் வேட்பாளர். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கடலூரில் வந்து ஒரு ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் மணிவாசகன் அப்படிங்கிறவர். இவர் வந்து எம்எஸ்சி எம்இட் எம்பில் வரைக்கும் பண்ணியிருக்காரு. பெரம்பலூரில் இன்னொரு ப்ரொஃபஸர் போட்டியிட்டாரு. அவங்க வந்து தேன்மொழி அப்படிங்கிற ப்ரொஃபஸர். இவங்க எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்காங்க, எம்பில். இவங்க வந்து ப்ரொஃபஸராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து கரூரில் வந்து ஒரு டாக்டர் போட்டியிடுறாரு, கருப்பையா அப்படிங்கிற ஒரு டாக்டரு கரூரில். அவர் எம்பிபிஎஸ் படிச்சிருக்காரு, எம்எஸ் ஆர்த்தோ பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஜாயிண்ட் அண்டு போன் சர்ஜரியில் வந்து ஸ்பெஷலிஸ்ட். எப்படி ஸ்பெஷலிஸ்ட்டாக சிம்மா தேடி தேடி இறக்கியிருக்காரு. அதுக்கடுத்து திருச்சியில் வந்து ஒரு சோசியல் ஆக்டிவிட்டீஸ் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள். ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற போராட்டம் நமக்கு தெரியும் எந்த அளவு வீரியமாக நடந்துச்சுன்னு. அந்த போராட்டத்தை வீரியமாக நடக்கிறதுக்கு ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து சிறப்பான சோசியல் ஆக்டிவிட்டீஸ் வந்து ஒர்க் பண்ணி தான் அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆர்கனைசரில் ஒருத்தர் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள். இவர் வந்து ஒரு ஸ்டார் கேண்டிடேட்னு சொல்லலாம். இவரும் பிபிஏ முடிச்சிருக்காரு. திண்டுக்கல்ல இன்னொரு டாக்டர் போட்டிடுறாரு, கைலை ராஜன் அப்படிங்கிற ஒரு டாக்டரு. இவர் வந்து எம்பிபிஎஸ் முடிச்சிருக்காரு. இவர் வந்து நியூராலஜி ஸ்பெஷலிஸ்ட் தான். நியூராலஜி ஸ்பெஷலிஸ்டான டாக்டர் வந்து கைலை ராஜன். இவரும் வந்து ஒரு முக்கியமான வேட்பாளர். பொள்ளாச்சியில் வந்து சுரேஷ்குமார் அப்படிங்கிற ஒரு டாக்டர் போட்டிடுறாரு. இவர் எம்பிபிஎஸ் முடிச்சிருக்காரு. அனஸ்தாலஜி ஸ்பெஷலிஸ்ட் இவர். அடுத்து நிலக்கரியில் வந்து ஒரு விவசாயி சின்னம் நாம் தமிழர் இருந்துச்சு, இப்போ வந்து இல்லை, பிடுங்கிட்டாங்க. ஆனால் விவசாயியை வந்து வேட்பாளராக நிறுத்திருக்காரு சீமான் அவர்கள் நிலக்கரி நாடாளுமன்ற தொகுதிக்கு. ஜெயக்குமார் அப்படிங்கிற இவர் விவசாயி. ஈரோடுல வந்து மறுபடியும் ஒரு டாக்டர் வந்து போட்டிடுறாங்க. அவங்க வந்து எம்பிபிஎஸ் எம்எஸ் முடிச்சிருக்காங்க. இவர் வந்து ஜென்ரல் சர்ஜரியில் வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட். அடுத்து கோயம்புத்தூரில் வந்து கலாமணி ஜெகநாதன் அப்படிங்கிற ஒரு டயட்டிஸ்ட், அதாவது நியூட்ரிஷியன் அண்ட் டயட்டிஸ்ட். இது வந்து என்னோட காலேஜில் இருக்குது நியூட்ரிஷன் டயட்டிஸ்ட். மைக்ரோபயாலஜி ஸ்டூடெண்ட் தான். எனக்கு பக்கத்து டிபார்ட்மெண்ட் நியூட்ரிஷியன் டிபார்ட்மெண்ட் தான். இவங்க வந்து கோயம்புத்தூரோட வேட்பாளர். இவங்களுடைய கொங்கு தமிழ் அப்படி ரசிக்கும்படியாக இருக்குது. இவங்களும் வந்து ஒரு முக்கியமான வேட்பாளர் தான் நான் சொல்லுவேன். ஏற்கனவே அறிமுகமான வேட்பாளரும் கூட இவங்க. நாமக்கல்ல வந்து ஒரு இன்ஜினியர் போட்டியிட்டாரு, கனிமொழி அப்படிங்கிற ஒரு இன்ஜினியர். இவங்க வந்து ஃபேஷன் டெக்னாலஜி பண்ணியிருக்காங்க, பிடெக் ஃபேஷன் டெக்னாலஜி. திருப்பூரில் வந்து சீதாலட்சுமின்னு சொல்லி ஒரு ஸ்டார் கேண்டிடேட். இவங்க வந்து கட்சியில் வந்து மிகவும் பிரபலமானவங்க. இவங்க எம்பில் வரைக்கும் பண்ணியிருக்காங்க. இவங்க ஸ்டார் கேண்டிடேட். அடுத்து கள்ளக்குறிச்சியில் வந்து ஒரு லாயர் வந்து போட்டியிடுறாரு, லாயர் ப்ளஸ் டைரக்டர். இவர் வந்து ஜெகதீசன். இவர் நாம் தமிழர் கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பாளர். இவருமே ஒரு ஸ்டார் கேண்டிடேட்னு சொல்லலாம். இவர் லாயர் வேட்பாளர் நாம் தமிழர் கட்சிக்கு. சேலத்தில் வந்து மனோஜ்குமார் அப்படின்னு ஒரு டாக்டர் போட்டிடுறாரு. இவர் வந்து ஜென்ரல் சர்ஜரியில் வந்து ஸ்பெஷலிஸ்ட், இவர் டாக்டர். திருவள்ளூரில் ஒரு லாயர் போட்டிடுறாரு, ஜெகதீஷ் சந்தர் அப்படிங்கிற லாயர், சுந்தர் அப்படிங்கிற லாயர். இவர் எம்இல ஏரோ பண்ணியிருக்காரு, திரும்ப லாயருக்கும் படிச்சிருக்காரு. அடுத்து மத்திய சென்னையில் ஒரு டாக்டர் போட்டிடுறாரு, கார்த்திகேயன் அப்படிங்கிற எம்டிஎஸ் படித்த சர்ஜரி ஸ்பெஷலிஸ்ட் டாக்டரு. இவரும் வந்துமே ஒரு ஸ்டார் கேண்டிடேட்னு சொல்லலாம். இவருடைய பேச்சுக்களும் வந்து ரசிக்கும்படியாக இருக்கும், ரொம்ப பண்பட்ட பேச்சாக இருக்கும், அறிவார்ந்த பேச்சாகவும் இருக்கும். இவரை வந்து நீங்கள் அதிக தொலைக்காட்சி விவாதங்களில் கூட பார்த்துருப்பீங்க. திருப்பெரும்புதூரில் வந்து மறுபடியும் இன்னொரு டாக்டர் போட்டிடுறாரு, ரவிச்சந்திரன் அப்படிங்கிற டாக்டர் போட்டிடுறாரு. வேலூரில் ஒரு இன்ஜினியர் போட்டிடுறாரு, அவர் மகேஷ்குமார், அவர் பிஇ முடிச்சிருக்காரு. கிருஷ்ணகிரியில் ஒரு லாயர் போட்டிடுறாரு, அவர் வித்யாராணி வீரப்பன் அப்படிங்கிற லாயர். இவங்க வந்து மிகப்பெரிய வேட்பாளர். இவங்க பேரை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணோடனே காளியம்மாளுக்கு வந்து எந்த அளவு ஆரவாரமும் ஆர்ப்பரிப்பும் இருந்துச்சோ, எந்த அளவு வரவேற்பு இருந்துச்சோ, அதுக்கு கொஞ்சம் கூட குறையாம இவங்க வித்யாதரணி வீரப்பனார், வித்யாராணி வீரப்பன், வீரப்பனோட பொண்ணை வீரப்பனோட பொண்ணை நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக நிறுத்தியிருக்கு. இது வந்து மிகப்பெரிய செய்தியை வந்து நாளைக்கு வந்து சொல்ல போகிறாங்க. தம்பிகள் வந்து ஆரவாரம் 5 நிமிஷமாக நிறுத்தாமல் ஆரவரித்து அவங்கள வந்து வரவேற்று ஆதரிச்சாங்க. அடுத்து கிருஷ்ணகிரியில் தான் வித்யாராணி வீரப்பன். அடுத்து ஆரணி தொகுதியில் இன்னொரு டாக்டர், அவங்க வந்து பாக்கியலட்சுமி அப்படின்னு MBBS படித்த டாக்டர் போட்டிடுறாங்க. விழுப்புரத்தில் களஞ்சியம் அப்படிங்கிற ஒரு ஸ்டார் கேண்டிடேட்னு இவர் வந்து டேரக்டரு, இவர் ME marine engineering படிச்சிருக்காரு, BA political science வந்து படிச்சிருக்காரு. இவரும் வந்து ஒரு முக்கியமான வேட்பாளர் தான். தென் சென்னையில் வந்து ப்ரொஃபஸர் தமிழ்ச்செல்வி போட்டியிடுறாங்க. இவங்க MA MPhil PhD பண்ணியிருக்காங்க தென் சென்னை வேட்பாளர். வட சென்னை வேட்பாளர் வந்து ஒரு டாக்டர், அவங்க வந்து அமுதினி BDS பல் டாக்டரான அவங்க வந்து வட சென்னையில் போட்டியிடுறாங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு இன்ஜினியர் போட்டியிடுறாரு, சந்தோஷ்குமார் அப்படிங்கிற பிடெக் முடித்த இன்ஜினியர் போட்டியிடுறாரு. அரக்கோணத்தில் அப்சியா நஸ்ரீன் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய வேட்பாளர், இவங்களுமே இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க, எம்எட் பண்ணியிருக்காங்க, எம்பில் MCA, நிறைய அவங்க பேரை தாண்டி நிறைய படிப்புகள் போய்கிட்டே இருக்குது. திருவண்ணாமலையில் மறுபடியும் இன்னொரு டாக்டரு, இவர் வந்து ரமேஷ் பாபு, டாக்டர் ரமேஷ் பாபு சர்ஜரியில் வந்து இவர் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிறாரு. அடுத்து தர்மபுரியில் அபிநயா பொன்னிவளவன் அப்படிங்கிற இன்னொரு டாக்டரு, இவங்க வந்து ஹோமியோபதி டாக்டரு, இவங்க வந்து தர்மபுரியில் போட்டிடுறாங்க. கடைசி 40வது தொகுதியில் டாக்டர் மேனகா, புதுச்சேரி தொகுதியில் டாக்டர் மேனகா போட்டிடுறாங்க. இவங்க BSMS சித்தாவில் வந்து டாக்டராக இருக்கிறாங்க. 41வது வேட்பாளர் யாருன்னா விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தல் வேட்பாளர், விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் ஜெமினி அவர்கள். இவங்க வந்து டீச்சராக இருக்கிறாங்க. இவங்க MSc படிச்சிருக்காங்க, BEd முடிச்சிருக்காங்க, MPL முடிச்சிருக்காங்க. இப்படி சீமான் 41 வேட்பாளரையுமே வந்து எல்லாருமே மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு வந்து ஒரு அருமையான வேட்பாளர்கள் நிப்பாட்டியிருக்காங்க. இது வந்து களத்தில் எந்த ஒரு தாக்கத்தை உருவாக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். இது இந்த வேட்பாளரையும் மற்ற கட்சியோட வேட்பாளரையும் நாம் ஒப்பிட்டு பார்த்தா மற்ற கட்சி வேட்பாளர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட வாரிசு வாரிசு, அவர் முன்னாள் அமைச்சரின் பையன், இவர் முன்னாள் அமைச்சர், இவர் MP, இவர் தான் வந்து 4 வருஷம் 40 வருஷமாக போட்டிட்டு இருக்காரு, 50 வருஷமாக போட்டிட்டு இருந்தார், அவர் தான் இப்பவும் போட்டிடுறாரு, 20 வருஷமாக இவர் தான் போட்டிடுறாரு, அவரே தான் இப்பவும் மறுபடியும் போட்டிடுறாரு அப்படின்னு எல்லாம் பழைய பழைய வேட்பாளர்கள், உளுத்து போன எல்லாம் பழைய வயோதிகர்கள், திரும்ப படிக்காதவங்க, திரும்ப நிறைய கிரிமினல் ரெக்கார்டு வச்சுருக்காங்க. மற்ற எல்லா வேட்பாளர்களையும் பார்த்தீங்கன்னா அவங்க வேட்பாளர்கள் பட்டியலில் பாதிக்கு பாதி கிரிமினலாக இருப்பாங்க. நேற்று வந்து ஜெயிலில் இருந்திருப்பாங்க, இன்றைக்கி வந்து சட்டமன்றத்தில் இருப்பாங்க, நாளைக்கு வந்து அவங்க நாடாளுமன்றத்தில் இருப்பாங்க, அதுக்கு அடுத்த நாள் வந்து அவங்க மறுபடியும் வந்து கோர்ட் வாசல் போயிட்டு வருவாங்க. இப்படி ஒரு கிரிமினல் வேட்பாளராக நிப்பாட்டி இருக்கும்போது சீமான் மட்டும் படித்த வேட்பாளர், பண்பான வேட்பாளர்களை வந்து பார்த்து பார்த்து இருக்காரு. தமிழ்நாட்டு வாக்காளர்கள் இந்த வேட்பாளர்களை கவனிக்கிறாங்களா, கவனித்து வந்து ஓட்டு போட போகிறாங்களா அப்படிங்கிறத நாம் வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இது மாதிரி காணொலிகளுக்கு அறிவாயுதம் வழியிலே கண்டிப்பாக பின்பற்றுங்க. அறிவாயுதம் கொண்டு உலகை வெல்வோம்.
அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.